Madhampatty Rangaraj ஏற்கனவே ஏழு பெண்களோட தொடர்பு வச்சிருந்தாரு. என் அறிவு கெட்ட மூதி, நீ தான் முட்டாள்தனமா பித்துக்குளித்தனமா ஏமாந்துட்டேன்னா அதுக்கு ஏன் அவரை குறை சொல்ற? இல்லை உனக்கு உடல் அரிப்பு இருக்குதுன்னு சொன்னா யாரு பெண்ணுக்கு துரோகம் பண்ணுது?
எப்படிங்க இவங்களுக்கு தெரிஞ்சாயா நடந்திருக்கப்ப அவங்க கண்டிச்சிருக்காங்கய்யா.
அத ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அவ இவன் முதல் மனைவி என்ன செய்யும்?
சொல்லுங்க. நீ என் பொண்டாட்டி, என்னோட ஸ்வீட் ஹார்ட், இவ சொல்லியிருந்திருக்க joy crizildaa பாத்
ஏங்க படுக்கிறதுக்கு க படுக்கிறதுக்கு தோதா கோதா எல்லாம் சொல்லுவான். தனக்கு கணவராக வரப்போகிறவர் ஏற்கனவே திருமணமானவரா? கண்டிப்பாக உறுதியாக. இப்போ லேட்டஸ்டாக வேற ஒரு அடிஷ்னலாக இன்னொரு காதலி அவர் கிடச்சிருக்கா. அவர் ரொம்ப நல்லவருங்க, அவர் மாதிரி ஜென்டில்மேனை அவன் பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ஸ்வீட் பர்சன். உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரைப்பட நடிகர், யூடியூபர் திரு Bayilvan Ranganathan அவர்கள். சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களா joy crizildaa Madhampatty Rangarajan இந்த சர்ச்சை வந்து ஒரு பேசக்கூடிய பொருளாக மாறி சோசியல் மீடியாவில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குங்க சார். ஒரு பக்கம் joy crizildaa என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து அவர் ஏமாத்திட்டாரு, என்னை குழந்தைய கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு பரபரப்பு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த கேஸ் எப்படி இருக்குங்க சார்?
பொதுவாக நம்ம தமிழ் பண்பாடு என்னென்னா ஒருவனுக்கு ஒருத்தி. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, சட்டமும் சொல்லுது. இந்த சூழ்நிலையில் ஒரு பெண் தனக்கு கணவராக வரப்போகிறவர் இல்லது தன்னுடன் உடலுறவு கொள்கிறவர் ஏற்கனவே திருமணமானவரா என்பதை கண்டிப்பாக உறுதியாக தெரிஞ்சுக்கணும். அப்போத்தான் அந்த பெண் அவனுக்கு மனைவியாக முடியும். இந்த ஜாய் பிரிசிடிலாவை கிறிசிடலாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்கனவே பிரிட்டோங்கிற இயக்குனரை திருமணம் செய்தவர், அவருக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. விவாகரத்து வாங்கிட்டாங்க. விவாகரத்து வாங்கின பிறகு அந்த குழந்தைக்கு தாயாக வாழ்க்கையை வழிநடத்தி செல்வது சரி. இல்லை உனக்கு உடல் அரிப்பு இருக்குதுன்னு சொன்னால் அதை ஒருத்தரோட தீர்த்துக்கணும், பாதுகாப்பான முறையில் உடலுறவு கொள்ளணும். இதான் உண்மை. joy crizildaa என்ன சொல்லுதுன்னா, எங்கள் madhampatty rangaraj ஏற்கனவே ஏழு பெண்களோட தொடர்பு வச்சுருந்தார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கு. என் அறிவு கெட்ட மூதி, அவன் தான் ஏற்கனவே எட்டு பொண்ணுகளை ஏமாத்தின்னு நீயே சொல்கிற, ஒம்போதாவது நீ ஏன் போய் விழுற? இது கேள்வி எழுதா இல்லையா?
வருதுங்க.
உஷாராக இருக்கணுமா இல்லையா? எச்சரிக்கையாக இருக்கணும்ல. அந்த எச்சரிக்கை இல்லாமல் உஷாராக இல்லாமல் நீ madhampatty rangaraj வலையில் விழுந்தன்னா அது அவருடைய தப்பு மட்டுமல்ல. அவருடைய தப்பு முப்பது சதவீதம்னா எழுபது சதவீதம் ஜாய் கிறிசிடலாவுக்கு தான். அதில் எந்த சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, madhampatty rangaraj ஏற்கனவே சுருதி என்ற வழக்கறிஞரை திருமணம் செய்து கொண்டவர். ரெண்டு குழந்தைங்க இருக்குது அவருக்கு. ரெண்டு குழந்தைகள் உள்ள அப்பாவை உனக்கும் ஒரு ஒரு பொண்ணு இருக்குது, எதுக்கு இந்த விளையாட்டு விபரீதம்? அவன் தான் ரெண்டு தடவை நீ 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 வந்து கருவுற்ற போது கருவை கலைச்சிருன்னு கட்டாயமாக கருக்கலப்பு செய்திருக்காரு. நாலு சாத்து சாத்தியிருக்காரு madhampatty rangaraj. அவருடைய எண்ணம் என்னென்னா, ஒன்னே நான் அனுபவிப்பேன், என்னை எங்கிட்ட இருந்து நீ சந்தோஷத்தை வாங்கிக்க, ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் எனக்கும் உனக்கும் குழந்தை பிறக்கவே கூடாது, என் மூலமாக உனக்கு வாரிசு வரக்கூடாதுங்கிறது தெளிவாக இருக்கார். நீ தான் முட்டாள்தனமாக பித்துக்குளித்தனமாக ஏமாந்துட்டேன்னா அதுக்கு ஏன் அவரை குறை சொல்கிற? இது ஆணாதிக்கம்ங்கிற முறையில் நான் சொல்ல வரல, சட்டத்தின் பூர்வமாக சொல்கிறேன். இப்போ வந்து மகளிர் ஆணையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது, விசாரிப்பாங்க, அவ்வளோதான். உடனே என்ன மாதம்பட்டி சிவகுமாரை உன்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவாங்களா, இல்லை தூக்கில் போட்டுருவாங்களா? கிடையவே கிடையாது. மா அந்த மகளிர் ஆணையம் என்பது ஒரு விசாரணை, அது வந்து சமரசப்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டே தவிர இந்த லேபர் கோர்ட்டு மாதிரி ஒரு மகளிர் ஆணையம் விசாரிக்கும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் அதுக்கு ஒன்றும் பவர்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொரு விஷயம் நாங்களே சொல்லியிருக்கோம், madhampatty rangaraj ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே அவருடைய ஃபேஷன் என்னென்னா, சினிமாவில் விவாகரத்து வாங்கின பொண்ணுங்களா இல்லாட்டி புருஷனை விரட்டி விட்ட பொண்ணுங்களா பார்த்து தான் அவர் வந்து தொடர்பு கொள்வார், உடலுறவு கொள்வார். ஏன்னா அதான் சேஃப்டி அவருக்கு. அந்த பொண்ணுங்களுக்கும் சரி சந்தோஷமாக இருந்தோமா, நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தோமா போகிறோமா, இப்போ பைக்கில் போகிறோமா, அடுத்து காரில் போகிறோமா, அடுத்து ஃப்ளைட்டில் போகிறோமான்னு அவங்க போயிட்டு இருப்பாங்க. அந்த பொழுதுபோக்கு தெரியாமல் நீ வந்து மாட்டிக்கிட்டேன்னா அது வந்து madhampatty rangaraj பொறுப்பு அல்ல அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ லேட்டஸ்ட்டாக வேறு ஒரு அடிஷ்னலாக இன்னொரு காதலி அவருக்கு கிடச்சிருக்கா.
யாருங்கய்யா?
அவர் இப்போ ஒரு மிஸ் மேகி அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறார் sunitha. அந்த sunitha வை இப்போ புதிய காதலியாக அவர் வச்சிருக்காரு. அதுக்கு முன்னேற்பாடாக sunitha என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ரொம்ப நல்லவருங்க, அவர் மாதிரி ஜென்டில்மேனை அவன் பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க.
Sweet person.
ஆமாம், அப்படிப்பட்ட சூழ்நிலை பொதுவாகவே கதாநாயகன் கதாநாயகிங்கிறது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்போது அவங்க எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்புறம் அடுத்த படத்தில் நடிக்கும்போது கதாநாயகி அந்த கதாநாயகனை காதலிப்பாங்க. இது வந்து இயல்பானது. இந்த sunitha யாருன்னா ஏற்கனவே வந்து cook with comali யில் பிக்கப் பண்ணி சினிமாவுக்கு கொண்டு வந்திருக்காரு madhampatty rangaraj. Madhampatty rangaraj எப்படிங்கிறத cook with comali யே தோலுரித்து காட்டிடுச்சு. எப்படி? அங்கே சகானான்னு ஒரு பொண்ணை நூல் விட்டார். இந்த சகானா ஏற்கனவே திருமணமானவ. நூல் விட்ட உடனே அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, நான் ஃபைனலுக்கே வரமாட்டேன், இவன் madhampatty rangaraj ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான், அதனால் வரமாட்டேன்னு சொன்னாங்க. ஒரு பகிரங்கமாக ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு பொண்ணு மாதம்பட்டி சிவகுமார் மேலே இப்படி ஒரு அலிகேஷன் சொல்லுது. இதை சட்டமும் கண்டுக்காமல் இருக்குது. இப்போது அந்த சகானா வந்து அந்த நிகழ்ச்சியை எதிர்த்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நிச்சயமாக மாதம்பட்டி பேரில் வழக்கு வரும், தண்டனை கிடைக்கும். ஏன்னா ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு இல்லையா? ஆனால் அந்த பொண்ணு கௌரவமாக விட்டு தொலைச்சிருச்சு. இப்போ அடுத்தப்ப சுனிதாங்கிற குதிரையில் சவாரி பண்ணிக்கிட்டு இருக்காரு கதாநாயகன் என்கிற போர்வையில். இது என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.
சரி ஐயா, இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன் நீங்களே சொல்றீங்க, இத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்காரு, இத்தனை பேரோட வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, இது அவங்க மனைவிக்கு தெரியாதுங்களா?
மனைவிக்கு தெரியும், யார் தெரியாதுன்னா
அப்ப தெரிஞ்ச அந்த கோர்ட்டுக்கு ஒன்னா வராங்களையா?
எங்க ஒரு அதாவது கணவனுக்கு அந்த ஆசை இருக்குது, பாடி டிமாண்ட் இருக்குது. அந்த பாடி டிமாண்டை அவன் வந்து நிறைவேற்றிக்கிறான். அந்த பாடி டிமாண்டை நீ உன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்காதன்னு சொல்கிறதுக்கு மனைவிக்கு விருப்பம் இல்லை. சரி, மேயிற வரைக்கும் மேயிட்டு கடையில் வீட்டுக்கு வந்துன்னு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சிலர் ஆடை விட்டு வச்சுருப்பாங்க. காலையில் அறுத்து விடுவாங்க, மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துடும். அந்த மாதிரி இவர் வந்து வெளியே போனால் மேய்ஞ்சிட்டு வா, ஆனால் நான் சட்டபூர்வமான மனைவி, சட்டபூர்வமாக அவனுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குது. சமீபத்தில் இதுவரைக்கும் பொறுமையை காத்த சுருதி, வழக்கறிஞர் சுருதி, திருமதி madhampatty rangaraj, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை வேதனைப்படுத்தாதீங்க, எனக்கும் ரெண்டு குழந்தைகள் இருக்குது, நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். சில நேரங்களில் அந்த பொறுமை நமக்கு அவசியமாக இருக்குது. நான் சட்டபூர்வமான மனைவி, அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. எனக்கு பாதுகாப்பு இருந்தாலும் நான் வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறேன் அந்த மாதிரி சொல்லியிருக்கு. வேற என்ன சொல்ல முடியும்? ஒரு வழக்கறிஞர், ஒரு டீசெண்டான ஹவுஸ் ஒய்ஃபு, வேறு என்ன சொல்ல முடியும்? கடைசியில் அவங்க சொல்லியிருக்காங்க, ஆமாம், என்னை போன்ற வலிகளை மற்ற பெண்களும் ஏற்படுத்திக்காதீங்க, உஷாராக இருந்துங்க, நான் தான் பாவம் இழிச்சவாயாக ஆயிட்டேன், நீங்கள் உங்கள் பு புருஷனை உங்கள் பிடிக்குள்ளே வச்சிருங்க மீறி போகாமல் அந்த பாடி டிமாண்டு எல்லையும் அதை நீங்களே உங்கள் கணவனோட தீர்த்துக்க சொல்லுங்கள், வெளியே விட்டுறாதீங்கிறத ஸ்ருதி சொல்லியிருக்கு.
ஐயா, இந்த ஒரு கருத்து ஒரு முரண்பாடா இருக்கு இல்லைங்க. இதை மாதம்பட்டி ரங்கராஜும் இப்படி பண்ணியிருக்காரு, சரி அது தவறு. இதே மாதிரி உங்க கணவரும் போகலாம், நீங்க பார்த்து இருங்கன்னு சொல்றது கருத்து வேற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, அது எச்சரிக்கை, விழிப்புணர்வோடு இருங்க. நான் பாவப்பட்ட ஜென்மம் ஆயிட்டேன், அது தப்பு இல்லை. இப்போது ஒருத்தன் வந்து தப்பு செய்கிறான், அந்த தப்பை மற்றவங்க பண்ணாதீங்க, பண்ணுறதுக்கு உங்கள் புருஷனை இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அது கரெக்டு. அது வந்து விழிப்புணர்வோடு சுருதி சொன்ன கருத்துன்னு நாம் எடுத்துக்கணும்.
சரிங்க, நீங்க சொன்னீங்க ஸ்ருதி அவர்களுக்கு தெரிஞ்சுதான் இத்தனை விஷயமும் நடந்திருக்கு அப்படின்னு. அப்போ joy crizildaa ஏமாந்து போனது அவங்க ஒரு இடத்துல சொன்னாங்க, முதல் மணிக்கு தெரிஞ்சுதான் ரெண்டாவது திருமணம் பண்ணாரு அப்படின்னு. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, இல்ல முதல் மணிக்கு தெரியாம தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்ப இத்தனை விஷயங்களும் joy crizildaa ஏமாந்து போனது, இப்போ கர்ப்பமா இருக்குது எல்லாமே ஸ்ருதிக்கு தெரிஞ்சே. ஏன் அவங்க ஒரு பிளானா கூட இருக்கலாம் இல்லைங்கய்யா?
தெரிஞ்சா நடந்திருக்கு, அதான் சொல்லுதே, தெரிஞ்சுதான் நடந்திருக்கு. என்ன செய்ய முடியும்? அவருக்கு அரிப்பு, அவருக்கு பாடி டிமாண்டு, அவர் போகிறாரு, தடுத்தும் கேட்கல. ஆனால் சட்டபூர்வமான உரிமை, அதிகாரம், பொறுப்பு எல்லாம் மனைவிக்குத்தான் உண்டு. தாலி கட்டிய முதல் மனைவி சுருதி. இந்த திருமணம் செல்லாது. மாலை மாற்றி கொண்டாலும் சரி, அது ம திருமண கோலத்தில் இருந்தாலும் சரி, அது சட்டபூர்வமாக செல்லாது.
சரி, இந்த இடத்துல இன்னொன்னு ஸ்ருதி அவர்கள் சொன்னாங்க என்னன்னா வந்து என்னோட வாழ்க்கையில வந்து முதல் மனைவி நான் தான் சட்டப்படி, அந்த சட்டப்படி முதல் மனைவி விரட்டுறதுக்காக வெளியே சில சதிகள் நடக்குது, அதை நானும் என் கணவனும் சேர்ந்து எதிர்ப்போம்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டாவது ஒரு இன்னொரு பெண்ணுக்கும் துரோகமும் பண்றாங்க. இது எப்படிங்க
யார் பெண்ணுக்கு துரோகம் பண்ணது? யாருங்க துரோகம் பண்ணது?
இவங்களுக்கு தெரிஞ்சுதான் ஏன் நடந்திருக்கு? அப்ப அவங்க கண்டிச்சிருக்கலாம் இல்லைங்கய்யா?
அத ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அவ இவன் முதல் மனைவி என்ன செய்யும்?
சொல்லுங்க.
நான் கேட்குறேன், நீ உஷாரா இருக்கணுமா? அதை விட்டுட்டு மூத்த மனைவிகிட்ட உரிமை கேட்கலாமா? உரிமை முதல் மனைவியிடம் உரிமை கேட்பது தவறு. இப்போ சம தமிழ் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார்கள். திருமணம் செய்து கொண்டால் அந்த முதல் மனைவி எதிர்ப்பு தெரியா தெரிவிக்காமல் இருக்கிற பட்சத்தில் ஓகே. மற்றபடி முதல் மனைவி எனக்கு தான் எல்லா உரிமைன்னு சொல்லும்போது ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கோ அந்த அதர்ஸுக்கோ எப்படி உரிமை வரும்?
சரிங்க, அருமையா சொன்னீங்க. மாதம்பட்டி ரங்கராஜன் என்ன சொல்லியிருந்திருக்காருன்னா, நீ என் பொண்டாட்டி, என்னோட ஸ்வீட் ஹார்ட், இவர் சொல்லியிருந்திருக்க joy crizildaa பாத்து.
ஏங்க படுக்கிறதுக்கு க படுக்கிறதுக்கு தோதா கோதா எல்லாம் சொல்லுவான். ஒருத்தன் ஒரு பொண்ணை பஜனை பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் கீழே இறங்கி போய் தாஜா பண்ணுவான், காலை பிடிப்பான், கணத்தை பிடிப்பான். அது அவன் வேலை. அதை ஏமாந்திருக்காம உஷாராக இருக்க வேண்டியது அந்த பெண்ணோட கடமை. அதாவது பாடி டிமாண்டுங்கிறது திருமணத்துக்கு முன்னால் பிரச்சனை அல்ல. திருமணத்துக்கு பிறகு அந்த முழு உரிமையும் கணவன்கிற அடிப்படையில் முதல் மனைவிக்கு தான் உண்டு, சட்டப்படி செல்லாது ரெண்டாவது திருமணம்.
இது சட்டமே சொல்லுது. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். நீ ஏன் ஏமாந்த, என்னை ஏமாத்திட்டான் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லும்போது நான் ஏமாந்துட்டேன் நான் ஏமாந்துட்டேங்கிறது தான் அதில் வருது.
ஆனா இப்போ அவங்களோட அட்வொகேட் சுதா அவர்கள் சொல்றாங்க சார், அதாவது இந்த மாதிரி பல பெண்களை ஏமாத்திருக்காரு இவர், இதே வந்து ஒரு வழக்கமா வச்சுட்டு இருக்காரு, இவருக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே சார். இப்போ இந்த கேஸ் ஹியரிங் வருது அப்படின்னா யாருக்கு சாதகமா யாருக்கு பாதகமா முடியும் ஐயா?
இப்போ மற்றவங்க யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இந்த பொண்ணு தான் கொடுத்துருக்கு.
சொல்றாங்க ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு, ஆனா இப்ப காட்ட மாட்டான் அப்படின்னு.
ஆ இல்லை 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 நீங்கள் அது கோர்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
ம்
அதான் அவர் எனக்கு அவரும் தான் கேஸ் போட்டிருக்காரு, எனக்கு இருபது கோடி நஷ்டம் ஆகிடுச்சு இந்த மூணு மாதத்துலன்னு சொல்லி அவரும் கேஸ் போட்டிருக்காரு. இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு madhampatty rangaraj, நான் வந்து கோர்ட்டுக்கு வெளியே சமாதானமாக போக மாட்டேன் அப்படிங்க, கோர்ட்டில் நான் சந்திப்பேன்னு சொல்கிறார்.
இது எப்படி ஒரு பயத்தை காட்டுதுங்களா இல்லை தமிழுக்கு ஒரு நம்பிக்கையை காட்டுதுங்களா?
அவர் மேலே உள்ள நம்பிக்கை தான் கட்டுது. அந்த ஆள் பயப்படுறா இருந்தால் ஒம்பது ஒம்பது பொண்ணுகளை இந்த மாதிரி ஜல்சா பண்ணிட்டு விட்டுட்டு போயிருப்பாரா?
அப்ப நடந்தது உண்மை, அங்க நடந்திருக்கு.
ஏன் நடந்தது உண்மை. நானே எனக்கே அதாவது சினிமாக்காரங்க எல்லாருக்குமே தெரியும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சட்டம் வேறு, நடைமுறை வேறு.
சரிங்க, இந்த ஒரு கேஸ் எப்போ முடிவுக்கு வரும் ஐயா?
அது கோர்ட்டு வக்கீல்கள் வாதாடுகிற திறமையை பொறுத்து. ஜட்ஜி சீக்கிரமாக இதை முடிக்கணும்னு நினச்சா சீக்கிரமாக முடிக்கலாம். சரி அப்படியே போயிட்டு இருக்கட்டும், மறுபடியும் நீங்கள் சமரச பேச்சு அப்படிங்கிற மாதிரி போனால் இழுத்துட்டு தான் இருக்கும்.
சரி, என்னோட லாஸ்ட் கொஸ்டின் ஐயா. இப்போ கேஸ் ஹியரிங் வந்து இப்போ இந்த ஒரு கேஸால joy crizildaa சொல்றபடி அந்த ரெண்டாவது மணி மனைவி விட்டுருங்க, மனைவியின் ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா இல்லை அந்த குழந்தைக்கா நீதி கிடைக்குமா?
கிடையவே கிடைக்காது. வெளியில் கோர்ட்டுக்கு வெளியில் ஏதாவது வாங்கினா தான், மற்றபடி ஜீவனாம்சம் கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, ஒரு பெண் சம்பாதிக்கக்கூடியவளாக இருந்தால் அவளுக்கு ஜீவனாம்சம் கிடையாது. இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு.
ஐயா இவ்வளோ தெரிஞ்ச போராட்டம் அது எதுக்காகங்கய்யா?
அது சும்மா விளம்பரம் விளம்பரம்.
விளம்பரத்துக்காக. சரி, நன்றிங்கய்யா, தொடர்ந்து பேசுவோம்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.